என் அன்பான வாசகர்களுக்கு எனது தாழ்மையான வணக்கங்கள். இந்த கதையை இறுதி வரையிலும் கேளுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. நன்றி.
என் பெயர் பிரியா. என் வாழ்க்கையின் மிக விலைமதிப்பற்ற ரகசியத்தை நான் ஒரு பெரிய அட்டை பெட்டிக்குள் பூட்டி வைத்திருந்தேன். என் கணவர் அர்ஜுனுக்கு நான் ஒரு பாரம்பரியமான அடக்கமான பெண். ஆனால் அந்த பெட்டிக்குள் ஒளிந்திருந்தது உலகமே போற்றும் கேமிங் ராணி ஆக்னே. அந்த பெட்டி திறக்கப்பட்டபோது என் திருமணம் உடைந்தது. என் கணவரின் நிராகரிப்பு என்னை அழவைத்தது. நீ எனக்கு திறமையற்ற விளையாட்டு பொம்மைதான் என்று அவர் சொன்ன வார்த்தைகள் என் ஆன்மாவை எரித்தது. அந்த இரவில் என் கண்களில் கண்ணீருடன் என் தலைக்கு மேலே ஒளிந்து கொண்டிருந்த நிலவை வெறித்தபடி நான் ஒரு முடிவெடுத்தேன். இது என் கதை. நான் என் அடையாளத்தை இழக்கத் தயாராக இல்லை. நான் எப்போதும் மற்ற பெண்களைப் போல சமையல் குறிப்புகளையும் டிசைனர் ஆடைகளையும் நேசித்ததில்லை. என் ஆர்வம் முழுக்க திரவம் போல ஓடும் மின்சாரத்திலும் வினாடிகளில் முடிவெடுக்கும் வேகத்திலும் இருந்தது. என் பதினெட்டு வயதில் நான் ஒரு கேமிங் போட்டியில் பங்கேற்று அதன் மூலம் கிடைத்த பணத்தில் எனக்கு தேவையான விலையுயர்ந்த கேமிங் கியர்களை வாங்கினேன். நான் ஒரு சாதாரண வீட்டின் பெண் என்பதால் என் பெற்றோர்கள் இது வேலைக்கு ஆகாது என்று கூறி கேமிங்கை நான் தொடர அனுமதி மறுத்தனர். எனவே நான் என் இருண்ட அறையை என் கேமிங் களமாக மாற்றிக்கொண்டேன். சில வருடங்களில் ஆக்னே என்ற என் கேமிங் பெயர் சர்வதேச அளவில் ஒரு புயலாக மாறியது. நான் பல போட்டிகளில் வென்ற பணத்தில் என் பெற்றோரின் கடன்களை அடைத்தேன். ஆனால் என் ரகசியம் ரகசியமாகவே இருந்தது. திருமண பேச்சுவார்த்தை வந்தபோது அர்ஜுன் ஒரு நல்ல மென்பொருள் பொறியாளர். அவருடைய குடும்பம் மிகவும் பாரம்பரியம் மிக்கது. என் அமைதியான அடக்கமான தோற்றத்தைக் கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அர்ஜுன் என்னிடம், பிரியா, ஒரு பெண் என்றால் வீட்டில் நிம்மதியும் அமைதியும் இருக்க வேண்டும். நீ திருமணத்திற்குப் பிறகு உன் வேலையை விட்டுவிட்டு என் தாய்க்கு உதவியாக இருக்கலாம். அதுவே போதும் என்றார். அவர் என் மீது வைக்கும் நம்பிக்கையையும் அன்பையும் நான் மதித்தேன். என் கேமிங் உலகம் அவருக்கு தெரிந்தால் என்ன ஆகும் என்ற பயத்தில் என் விலையுயர்ந்த கேமிங் சாதனங்கள் அனைத்தையும் ஒரு பெரிய மரப்பெட்டிக்குள் பூட்டி அதன் மேல் பழைய துணிகளைப் போட்டு மறைத்தேன். கேமிங்கை ஒரு வருடமாவது விட்டுவிட்டு பிறகு பார்க்கலாம் என்ற ஒரு தவறான நம்பிக்கையில் நான் அர்ஜுனை மணந்தேன். திருமணமான முதல் நாள் கணவரின் விருப்பப்படி கனமான பட்டுப்புடவையில் அறையை அலங்கரித்து நான் அவருக்காக காத்திருந்தேன். அர்ஜுன் அறைக்குள் வந்தபோது என் முகத்திலிருந்த நாணமும் அன்பும் அவர் கவனிக்கவில்லை. அவர் கண்களில் முதலில் பட்டது அறையின் மூலையிலிருந்த அந்த பெரிய மர்மமான பெட்டிதான். பிரியா, இது என்ன? பார்க்கவே மர்மமாக இருக்கிறதே. வீட்டின் மூலையில இப்படி ஒரு பூட்டிய பெட்டி எதுக்கு என்று கேட்டார். என் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அது சும்மா அர்ஜுன், பழைய புத்தகங்களும் புடவைகளும் தான். பிறகு பார்க்கலாம் என்று சமாளிக்க முயன்றேன். ஆனால் அர்ஜுன் என் பதட்டத்தை கவனித்துவிட்டார். எனக்கு எதுவுமே ரகசியமாயிருக்கக்கூடாது பிரியா, நீ என் மனைவி, சாவியை கொடு என்று வற்புறுத்தினார். வேறு வழியின்றி நான் சாவியை கொடுத்தேன். பெட்டி திறக்கப்பட்டபோது உள்ளே இருந்த மின்னும் விளக்குகள் கொண்ட கேமிங் கீபோர்டு, ஹைஸ்பீட் லேப்டாப் மற்றும் ஹெட்செட் என அனைத்தும் அர்ஜுனின் கண்களை குருடாக்கின. அவர் முகத்திலிருந்த அன்பு மறைந்து கோபம், அவமானம் மற்றும் நிராகரிப்பு மட்டுமே இருந்தது. அவர் உரத்த குரலில், ஒரு கம்ப்யூட்டர் விளையாட்டுக்காக என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? உனக்கு சமைக்கத் தெரியாது, பாத்திரம் கழுவத் தெரியாது, ஆனால் இந்த அனாவசிய விளையாட்டெல்லாம் உனக்கு தெரியுமா? ஆக்னேவா நீ? நீ எனக்கு திறமையற்ற விளையாட்டு பொம்மைதான் என்று அவர் வார்த்தைகளால் என்னை துளைத்தார். அன்று இரவில் அவர் அறையை விட்டே வெளியேறினார்.
என் ரகசியம் என் திருமண வாழ்க்கையின் முதல் அடியை உடைத்தது. என் கனவு என் புதிய குடும்பத்திற்கு ஒரு சாபமாக மாறியது. மறுநாள் காலையில் என் மாமியார் கல்யாணிக்கு விஷயம் தெரிந்தது. அவர் கோபத்தில் என் கேமிங் கியர்களை ஹாலுக்கு இழுத்து வந்து அனைவர் முன்னிலையிலும் என்னை கடுமையாக அவமானப்படுத்தினார். இந்த சனியனை எல்லாம் தூக்கிப் போடு. உன் கணவன் வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க நீ விளையாடப் போகிறாயா? இது எங்கள் குடும்பத்தின் மரியாதையை கெடுக்கும் என்று சத்தமிட்டார். அர்ஜுனின் நண்பர்கள் கூட வீட்டுக்கு வந்து என்னை கேலி செய்து பேச ஆரம்பித்தனர். அந்த நேரத்தில் அர்ஜுன் என் அருகில் வந்தார். அவர் கண்களில் கோபமில்லை, மாறாக ஒரு ஆழமான ஏமாற்றமும் சலிப்பும் இருந்தது. பிரியா, எனக்கு உன்மீது எந்த வெறுப்பும் இல்லை. ஆனால் என்னால் இதை ஏற்க முடியவில்லை. நீ ஒரு பாரம்பரிய மனைவி அல்ல. என்னால் உன்னை ஒரு மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு மனைவியிடம் நான் எதிர்பார்த்தது இதுவல்ல. நீ எனக்கு திறமையற்றவள் என்று நேரடியாக கூறிவிட்டார். அவரது வார்த்தைகள் என் ஆன்மாவை சுக்குநூறாக உடைத்தது. நான் அழுதேன். நான் யாருக்காக என் கனவுகளை மறைத்தேனோ அந்த ரகசியமே என்னை துரத்தியது.
என் மனம் முந்தைய கதையின் நாயகி போல என் உடலில் ஏதேனும் குறை இருக்கிறதா என்று கூட யோசித்தது. ஆனால் என் தவறு நான் ஒரு கேமர் என்பது மட்டும்தான். நான் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டேன். வீட்டின் எந்த மூலையில் சென்றாலும் மாமியாரின் வெறுப்பு காய்ச்சல் என்னை தொற்றியது. என் கணவர் என்னுடன் பேசுவதை தவிர்த்தார். ஒருநாள் சலிப்படைந்த அர்ஜுன் என்னிடம் வந்தார். அவர் முகத்தில் ஒருவித நிபந்தனை இருந்தது. நான் உனக்கு ஒரு கடைசி வாய்ப்பு தருகிறேன். ஆறு மாதங்கள். நீ உண்மையிலேயே ஆக்னே என்றால் உன் திறமையை நிரூபித்து ஒரு பெரிய தேசிய போட்டியில் வென்று உன் துறையில் மரியாதை சம்பாதித்து வா. நீ தோற்றால் இந்த கேமிங் வாழ்க்கையை நிரந்தரமாக விட்டுவிட்டு என் குடும்பத்திற்காக அடங்கி வாழ வேண்டும். உன்னுடைய இந்த திறமையை நிரூபிக்க உனக்கு இந்த ஒரு வாய்ப்புதான் பிரியா. சவாலை ஏற்றுக்கொள்கிறாயா என்று என் முன் ஒரு இரும்புக் கோட்டை வரைந்தார். நான் அந்த சவாலை அழுத கண்ணுடன் ஏற்றுக்கொண்டேன். என் வாழ்வின் மிகப்பெரிய போராட்டம் தொடங்கியது. பகலில் மாமியாரின் கடுமையான மேற்பார்வையில் வீட்டு வேலைகள், சமையல், பாத்திரங்கள் கழுவுதல் என செய்தேன். மாமியார் வேண்டுமென்றே எனக்கு அதிக வேலைகளை கொடுத்தார். இரவுகளில் அனைவரும் தூங்கிய பின் அதிகாலை வரை கடுமையான பயிற்சி. சத்தம் வராமல் இருக்க நான் போர்வைகளுக்குள் அமர்ந்து விளையாடினேன். ஒரு நாள் சோர்வால் நான் கம்ப்யூட்டர் முன் மயக்கமடைந்தேன். என் உடல் என்னை ஏமாற்ற என் மனம் தோற்றவள் என்று அர்ஜுன் சொன்ன வார்த்தைகளை நினைத்து வேதனைப்பட்டது. நான் சோர்வடைந்தபோது ஒரு நாள் என் மாமனார் என் அருகில் வந்தார். அவர் என் மீது பரிவு காட்டினார். பிரியா, உன் ஆர்வம் நியாயமானது. உன் சண்டையில் நேர்மை இருக்கிறது. நீ என் மகனுக்காக வாழாதே, உனக்காக வாழு. வெற்றிதான் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லும் என்று கூறி எனக்கு ஒரு தனி வைஃபை இணைப்பையும் ரகசியமாக பயிற்சி செய்ய ஒரு அறையையும் ஒதுக்கித் தந்தார். என் மாமனார் இரவு முழுவதும் என் அறைக்கு வெளியில் அமர்ந்து காவல் காத்தார். அவருடைய ஆதரவு எனக்கு புதிய தெம்பை கொடுத்தது. இதனிடையில் என் சர்வதேச அணித்தலைவர் என்னை அடுத்த உலகப் போட்டிக்காக வெளிநாட்டுக்கு அழைத்தார். அந்த வாய்ப்பு என் வாழ்வின் மிக முக்கியமான அங்கீகாரமாக இருக்கும். ஆனால் அர்ஜுன் விதித்த ஆறு மாத சவாலால் நான் கட்டப்பட்டிருந்தேன். நான் வெளிப்படையாக அந்த பொன்னான வாய்ப்பை மறுத்தேன். நான் என் குடும்பத்தையும் என் கனவையும் ஒரே நேரத்தில் வென்ற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். நான் இந்த சவாலை தவிர்த்துவிட்டுப் போனால் அர்ஜுன் எப்போதும் என்னை தோற்று ஓடியவள் என்று நினைப்பார் என்று பயந்தேன். என் ரகசிய பரிசு பணத்தை பத்து லட்சம் என்று ஒரு அறிகுறியாக அர்ஜுனுக்கு வைத்துவிட்டு என் முழு கவனத்தையும் தேசிய போட்டியில் செலுத்தினேன். ஆறு மாதங்கள் முடிந்தது. தேசிய இ ஸ்போர்ட்ஸ் இறுதிப் போட்டியில் நான் ஆக்னே என்ற முகமூடியுடன் மேடையில் அமர்ந்தேன். அரங்கில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் ஆரவாரம் செய்தனர். இறுதிச் சுற்றில் என் எதிரணி தலைவர் போட்டியின் நடுவே ஒரு கீழ்த்தரமான சதி செய்தார். அவர் நான் ஒரு பாரம்பரிய குடும்பத்தின் மருமகள் என்றும் என் கணவர் விதித்த சவாலால் நான் இங்கு வந்திருப்பதையும் குடும்ப பிரச்சனையையும் மேடையில் பொதுவில் அம்பலப்படுத்தி என்னை கேலி செய்தார்.
அரங்கிலிருந்த ரசிகர்கள் குழப்பமடைய அர்ஜுனின் நண்பர்கள் மீண்டும் வந்து என்னை கேலி செய்தனர். அந்த அவமானத்தால் என் இதயம் நொறுங்கிப் போனது. என் கைகள் நடுங்கின. என் கண் கலங்கினேன். அந்த நேரத்தில் என் மாமனார் அரங்கிற்குள் வந்து என் கையை பிடித்துக்கொண்டு, ஆக்னே, நீ என் மருமகள். உன் வெற்றி எங்கள் குடும்பத்தின் வெற்றி. உனக்காக விளையாடு என்று கத்தினார். அந்த வார்த்தைகள் என்னுக்குள் புயலை கிளப்பியது. நான் என் முழு கவனத்தையும் விளையாட்டில் செலுத்தி என் எதிரணியை தோற்கடித்து பிரம்மாண்டமான கோப்பையை வென்றேன். வெற்றி பெற்றதும் விளக்குகள் அணைந்து மீண்டும் வந்தபோது மேடையில் என் எதிரே அர்ஜுன் நின்றார். அர்ஜுன் என் முன் மண்டியிட்டு, பிரியா, நான் எவ்வளவு பெரிய முட்டாள். திறமைனா என்னன்னு எனக்கு இப்பதான் புரிந்தது. நீ ஒரு வீராங்கனை. உன் திறமையை வெறும் விளையாட்டுப் பொம்மை என்று நான் நிராகரித்ததற்கு மன்னிக்க வேண்டும் என்று கண்ணீருடன் கூறினார். நான் யாருக்காக என் கனவுகளை தியாகம் செய்ய நினைத்தேனோ அந்த நீயே என்னை தோற்கடித்தவன்னு சொன்னாய் அர்ஜுன் என்று நான் கேட்டபோது அவர் ஒரு திரையை இயக்கினார். அது என் வீட்டின் ஒரு பகுதி. அங்கு அவர் எனக்காக ஒரு முழுமையான கேமிங் ஸ்டுடியோவை அமைத்திருந்தார். அதில் my queen Agney dedicated by Arjun என்று எழுதப்பட்டிருந்தது. அர்ஜுன் மேலும் உணர்ச்சி வசப்பட்டு, பிரியா, நீ எனக்கு கொடுத்த உன்னுடைய ரகசிய பரிசு எனக்கு வேண்டாம். உன் வெற்றிதான் என் மிகப்பெரிய பரிசு. நீ உன்னுடைய அடையாளத்துடன் வாழ வேண்டும். இனிமேல் நீ விளையாட நான் உனக்கு காவல் இருப்பேன். நீ எனக்கு கிடைத்தது வரம் என்று கூறி என் வெற்றி கோப்பையை என் கையில் கொடுத்தார். என் மாமையார் கூட வந்து என்னை ஆசிர்வதித்து, இனிமேல் நீ உன் கேமிங்கை நிறுத்தாதேமா என்றார். அந்த நாள் என் திருமணம் மேலும் உறுதியானது. நான் என் கணவர் விரும்பியபடி ஒரு நல்ல மனைவியாகவும் உலகமே கொண்டாடும் ஆக்னேயாகவும் என் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தேன். இன்று நான் வீட்டில் சமைக்கவும் செய்கிறேன், என் கேமிங் ஸ்டுடியோவில் உலகை சாக்கவும் செய்கிறேன். அர்ஜுன் இப்போது என் முதல் ரசிகர். சரி ஆக்னே, அடுத்த போட்டிக்கு ரெடியா? ஆனால் ஒரு நிமிஷம். முதலில் நான் உனக்காக யூடியூப் மியூசிக்கில் ஒரு சாம்பியன்ஸ் பிளேலிஸ்ட் ரெடி பண்ணிருக்கேன். அதை போட்டுட்டு ஆரம்பிப்போம் என்று சொல்லி என்னை உற்சாகப்படுத்துகிறார். உண்மையான அன்பு என்பது மற்றவர்களின் கனவுகளையும் லட்சியங்களையும் மதித்து அவர்களுக்கு சப்போர்ட் செய்வதுதான் என்று பிரியா உணர்ந்தாள். இதுதான் என் ஆக்னேயின் மறுபிறப்பு கதை.
என் அன்பான வாசகர்களே, இந்த கதையை இறுதி வரை கேட்டதற்கு மிக்க நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.